உங்களுக்கு ஒரு ஏற்ற துணையை பார்த்து அவங்களால தர முடியாது. அதை விட்டுட்டு நீங்களே உன்னை சூஸ் பண்ணி உங்க வாழ்க்கை பேரண்ட்ஸ் அற்பமா நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறதுனால நீங்க அற்பமா நினைக்கிறீங்க. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க எத்தனை பேர் கண்ணீர் வடிக்கிறாங்க தெரியுமா? எனக்கு ஒரு அப்பா இல்லையே, எனக்கு ஒரு அப்பா இல்லையே, என்னை நேசிக்கவும் என்னை விசாரிக்கவும் ஒரு நல்ல தகப்பன் இல்லையேன்னு சொல்லி எத்தனையோ பெற்றோர் கதறாங்க தெரியுமா? எத்தனையோ பிள்ளைங்க கதறாங்க. அதனால உங்க அப்பா அம்மாவை உதாசீனப்படுத்தாதீங்க, அற்பமா நினைக்காதீங்க. அதே போல பெற்றோர்களே, உங்களை பார்த்து அதை தான் நான் சொல்றேன். மற்ற பிள்ளைகளோட உங்க பிள்ளைகளை நீங்க கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. உங்க பிள்ளைகளுக்கு தேவன் என்ன கிருபையை கொடுத்திருக்கிறார், அந்த கிருபைக்காக ஜெபிங்க. ஆண்டவரே, இந்த பிள்ளையை வளர்க்க எனக்கு பலன் இல்லை, என் பிள்ளை உங்க கரத்துல தருங்க, நீங்களே பொறுப்படுத்திக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து பிள்ளை வளர்த்து பாருங்க. இந்த உலகத்தை கலக்குகிற பிள்ளைகளாய் அந்த பிள்ளைகள் வளர்வார்கள். பாருங்க.